கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள தளிப்பரம்பா பகுதியில் 1994-ஆம் ஆண்டு பிறந்த nikila வின் தாய் ஒரு பாரம்பரிய நடன கலைஞர் ஆவார். அவரது அக்கா அகிலா விமல் ஒரு நாடக கலைஞர் ஆவார். தனது தாயைப் போல் பாரம்பரிய நடனம் கற்க விரும்பிய nikila பரதநாட்டியம், குச்சிப்புடி மற்றும் kathakali யிலிருந்து உருவான கேரளா நடனத்தை கற்று தேர்ந்தவர். தன் குடும்பத்தினர் போன்று கலைத்துறையில் ஆர்வம் காட்டிய அதே நேரம் படிப்பிலும் சிறப்பாக செயல்பட்டார் nikila. அந்த வகையில் கடந்த 2016-ஆம் ஆண்டு தாவரவியல் பிரிவில் தனது இளங்கலை பட்டம் வென்றார். நாட்டியத்தில் கவனம் செலுத்தி வந்த நிகிலாவுக்கு தனது 15வது வயதில் சினிமா துறையில் கால்பதிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில் 2009-ஆம் ஆண்டு வெளியான bhagyadevatti எனும் மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். bhagyadevatti திரைப்படத்திற்கு பின் படிப்பில் கவனம் செலுத்திய நிகிலாவுக்கு 2015-ஆம் ஆண்டு வெளியான Love 24/7 எனும் மலையாள திரைப்படத்தில் நாயகியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மலையாளத்தில் நாயகியாக அறிமுகமான அடுத்த ஆண்டே தமிழில் வெற்றிவேல் 2016 எனும் திரைப்படத்தில் நாயகியாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தொடர்ந்து கிடாரி, பஞ்சு mittai, தம்பி போன்ற படங்களிலும் நடிக்கும் வாய்ப்பு பெற்றார். திரைப்படங்களுக்கு இடையே இணையத் தொடர்களிலும் நடிக்க துவங்கிய nikila விமல் மதகம் 2023, பேரிலூர் பிரீமியர் லீக் 2024 போன்ற தொடர்களில் நடித்து மலையாளம் அல்லாத மாற்றுமொழி ரசிகர்களையும் ஈர்த்தார். திரைப்படத்தில் நடிப்பதற்கு முன்னதாக தொலைக்காட்சி படங்களில் நடிக்க துவங்கிய nikila 2016-ஆம் ஆண்டு பிரபல மலையாள தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சமையல் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியுள்ளார்.